ஹரே கிருஷ்ணா. அனைத்து பெற்றோர்களுக்குமே வந்து தங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு குழந்தை பிறக்கணும், நல்ல குணமுள்ள அழகான புத்திசாலியான தைரியமான குழந்தை பிறக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை அனைத்து பெற்றோர்களுக்குமே உண்டு. அதில் எந்த விதமான ஒரு தவறும் கிடையாது. ஆனால் நமக்கு அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. பொதுவாக ஒரு நிலத்தில் நல்ல செடிகள் வளரணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அந்த விதை நல்ல விதையாக இருக்கிறதுங்கிறத விட அந்த நிலம் வந்து முதல்ல நல்லா பக்குவமானதாக இருக்கணும். அதை நல்லா வந்து நம்ம பக்குவப்படுத்தி வச்சிருந்தோம் அப்படின்னா அப்பதான் நல்ல ஒரு வீரியமான ஒரு விதையா இருந்தா கூட நல்லா வளரும். இல்லை அப்படின்னு சொன்னா அந்த விதை நல்ல வீரியமான விதையா இருந்தா கூட அங்க செடி வந்து நல்லா ஒரு பலனை கொடுக்காது. ஸோ அதனால முதல்ல நம்ம வந்து தயார்படுத்த வேண்டியது நம்மளை தான். யார் பெற்றோர்களா இருக்கிறாங்களோ அந்த பெற்றோர்கள் முதல்ல தங்களை அந்த மாதிரியான ஒரு குழந்தையை பெற்றெடுத்துக்கிறதுக்கு தயாரான ஒரு சூழ்நிலையை அவங்க வந்து உருவாக்கணும். அது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஸோ முதல்ல பெற்றோர்கள்கிட்ட அது போன்ற ஒரு நற்குணங்கள் வரணும். அது இக்ஷவாகு வம்சத்துல வந்து திலீபன் அப்படின்னு சொல்லி ஒரு அரசர் இருந்தார். அந்த திலீபன் அப்படிங்கிற அந்த அரசருக்கு பல காலங்களா வந்து குழந்தையே இல்லை. அவருக்கு ரொம்ப ஆச்சரியம், நான் வந்து நல்லா சாதுக்களுக்கு வந்து சேவை பண்றேன், ம் பக்தர்களுக்கு நல்லா நான் வந்து சேவை பண்றேன், தான தர்மம் பண்றேன், அப்படி இருந்தும் ஏன் எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்றது வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வருத்தம். அவருடைய மனைவியும் அதே மாதிரிதான், நல்ல ஒரு குணவதி, நல்லா வந்து சேவை செய்யக்கூடியவங்க. ஆனாலும் ஏன் நமக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லைங்கிறது அவங்களுக்கு ஒரு கவலை. அதுக்கப்புறமா அவங்களுடைய குலகுருவான விஸ்வாமித்திரர்கிட்ட அவங்க போய் கேட்குறாங்க. விஸ்வாமித்திரர் அவங்களுக்கு பரிகாரமா என்ன சொல்றாரு அப்படின்னா, அவருடைய ஆசிரமத்துல இருக்கக்கூடிய அந்த நந்தினி பசுவுக்கு வந்து சேவை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றார். ஸோ அந்த பசுக்களுக்கு அந்த பசுவுக்கு வந்து நல்லா சேவை பண்ண பண்ண என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, பசுமாடு அப்படின்னு சொன்னாலே பொதுவா வந்து சாத்வீக குணத்துல இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசி அப்படின்னு சாஸ்திரங்கள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால அந்த பசுவுக்கு நம்ம எந்த அளவுக்கு வந்து சேவை பண்றோமோ அந்த அளவுக்கு நம்மகிட்ட அந்த சாத்வீகமான ஒரு குணங்கள் வளரும். அது மட்டும் இல்லாம பசுவினுடைய தேகத்துல முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறதா வந்து சாஸ்திரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால ஒரு பசு, ஒரு கோமாதாவுக்கு நம்ம சேவை செய்யறதுனால நம்மளால என்ன பண்ண முடியும், அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களையும் நம்மளால வந்து திருப்திப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாம அந்த முப்பத்து முக்கோடி தேவர்களும் நம்ம மேல சந்தோஷப்படுவாங்க. அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நற்குணங்கள் எல்லாம் நம்ம கிட்ட வரும். சோ அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த நற்குணங்களும் நம்ம கிட்ட வரும், அவங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். ஸோ அதன் மூலமா அப்ப நமக்கு வந்து ஒரு குழந்தை கிடைச்சது அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை எப்படி வந்து ஒரு தேஜஸான ஒரு குழந்தையா இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம யார் வீட்லயும் பசுமாடுங்கிறதே வந்து வச்சுக்கிறதுக்கே முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம், கோமாதாவுக்கு பண்ணக்கூடிய சேவை அப்படிங்கிறது. அது நமக்கு இவ்வளவு பெரிய ஒரு நன்மையை கொடுக்குது. ஸோ இன்னும் பல நன்மைகள் இருக்கு. இந்த மாதிரி திலீபன் வந்து அவருக்கு சேவை செய்ததனால அவருக்கு பிறந்த ஒரு குழந்தை தான் வந்து ரகு. இந்த ரகுகுல வம்சம்னு சொல்லி அவருடைய பேரையே சொல்லி குறிப்பிட்டு அழைக்கக்கூடிய விதத்துல அந்த ரகு விளங்குனார் அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த கோமாதாக்கு செய்த சேவை எவ்வளவு பெரிய ஒரு பலன் அவங்களுக்கு கொடுத்துருக்குங்கிறத நம்ம இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த ரகுரா அந்த ரகு அப்படிங்கிறவர் வந்து இக்ஷ்வாகு குலத்திலேயே வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அரசரா வந்து விளங்கினார். புத்திசாலித்தனத்திலையும் ஆஹ் ஜனங்கள் மேல வந்து அவர் காட்டக்கூடிய அன்புலையும் அறிவுலையும் அவர் வந்து மிக சிறந்தவரா வந்து விளங்கினார். ஸோ அப்படி அவரும் வந்து என்ன பண்ணாரு, தன்னுடைய வாழ்க்கையில பக்தர்களுக்கும் வைஷ்ணவர்களுக்கும் சாதுக்களுக்கும் அவர் வந்து தன்னால முடிந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லாம என்ன பண்ணாரு, அந்த சேவையை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அவர் வந்து தான தர்மங்கள் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பா வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி ஒரு நாள் வந்து அவர் ஆஹ் தன்னுடைய ராஜ்யத்துல வந்து ஒரு யஜ்ஞம் வந்து பண்ணார். அந்த யஜ்ஞத்துடைய ஒரு ஆஹ் ரூல் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த யஜ்ஞத்துல அவங்க தங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து ஐஸ்வர்யத்தையும் வந்து என்ன பண்ணணும், அவங்க வந்து தானம் பண்ணணும். அதுதான் வந்து அந்த யஜ்ஞத்துடைய ஒரு சிறப்பான ரூல். அந்த யஜ்ஞத்தை ஒரு நாள் ரகு அப்படிங்கிற அந்த ராஜா வந்து பண்ணார். அப்படி பண்ணி அவர் என்ன பண்ணாரு, அது அந்த யஜ்ஞம் முடிந்ததுக்கு அப்புறமா தன்கிட்ட இருந்த அனைத்து ஐஸ்வர்யத்தையும் என்ன பண்றாரு, அவர் வந்து தானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. இது தெரிந்து பக்கத்து நாட்டுல இருக்கக்கூடிய ரிஷி முனிகள், சாதுக்கள், ஏழை எளியவர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, ரகு கிட்ட வந்து தானம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வர்றாங்க. ஸோ அப்படி இந்த ரகு அவர் வந்து தானம் கொடுத்து கொடுத்து வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, அவர் மொத்த ஐஸ்வர்யத்தையும் கொடுத்து வந்து காலி பண்ணிடுறாரு. அவர்கிட்ட வந்து எதுவுமே இல்லை. தங்கம், வைரம், வெள்ளி, வைடூரியம், ஆஹ் இந்த மாதிரி எல்லா விதமான செல்வத்தையும் அவர் வந்து கொடுத்துடுறாரு. அவர்கிட்ட எதுவுமே இல்லை. ஸோ எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு அவர் வந்து ரொம்ப ஒரு பக்கம் நிம்மதியா உட்காந்துருக்கிறாரு, இந்த யஜ்ஞம் நல்லபடியா முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னொரு பக்கம் அவருக்கு வந்து ஒரு ஒரு சின்ன வருத்தமும் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த நேரத்துல யாராவது வந்து என்கிட்ட தானம்னு வந்தா நான் என்ன கொடுப்பேன் அப்படிங்கறதான் அவருக்கு வந்து ஒரு வருத்தம். ஸோ பாருங்க, தன்கிட்ட இருக்கக்கூடிய அனைத்தையுமே வந்து தானம் பண்ணதுக்கு அப்புறமா கூட யாராவது வந்தா நான் எதை கொடுக்கறது அப்படின்னு சொல்லி அவர் வருத்தத்துல இருக்கிறார். ஸோ அதுதான் வந்து ஒரு உண்மையான ஒரு அரசன், ஒரு வைஷ்ணவன் அப்படின்னா அந்த மாதிரிதான் அவங்க வந்து இருப்பாங்க. எல்லாத்தையும் மற்றவர்களுக்காக வந்து கொடுப்பாங்களே தவிர்த்து தங்களுக்குன்னு வந்து அவங்க சேர்த்து வச்சுக்க மாட்டாங்க. இப்போ இவர் இந்த ஒரு கவலையில இருக்கக்கூடிய நேரத்துல அவருடைய அரண்மனைக்கு ஆஹ் பரதந்து அப்படின்ற ஒரு ரிஷி, அந்த ரிஷிக்கு வந்து பல சீடர்கள். அந்த பல சீடர்கள்ல ஒருத்தர் கௌஸ்தா அப்படின்னு சொல்லி ஒருத்தர். இந்த கௌஸ்தா அந்த வரதந்து ரிஷி கிட்ட வந்து எல்லா விதமான கல்வியையும் கற்று சிறந்த ஒரு ஞானத்தை வந்து வளர்த்துக்கிட்டாரு. அதனால அவர் தன்னுடைய குருவுக்கு வந்து காணிக்கையா ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு அவர் வந்து நினைக்கிறார். அப்போ தன்னுடைய குரு கிட்ட அவர் வந்து கேட்கிறாரு, நான் உங்களுக்கு ஏதாவது வந்து ஒரு கைங்கரியம் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் என்ன பண்ணணும்னு எனக்கு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்கிறாரு.
அப்போ வரதந்து ரிஷி எதுக்கும் எது மேலேயும் அவருக்கு வந்து எந்த விதமான ஒரு ஆர்வமும் இல்லை. இருந்தாலும் அவர் வேணாங்கிறாரு. சிஷ்யர் வந்து இல்லை, அது கொடுக்கலன்னா என்னுடைய வித்தை வந்து எனக்கு பலிக்காது, என்னுடைய கல்வி பூர்த்தியாகாது, தயவுசெய்து ஏதாவது நீங்க வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. திரும்ப திரும்ப இந்த சிஷ்யர் கேட்ட உடனே அந்த வரதந்து ரிஷி, சரி போ, எனக்கு வந்து பதினாலு கோடி பொற்காசுகள் கொண்டு வா அப்படின்னு சொல்லிடுறாரு. <laughs> அதை கேட்டு அந்த சிஷ்யருக்கு பயங்கரமான ஷாக்கு. ஆ பதினாலு கோடி பொற்காசுகளுக்கு நான் எங்க போவேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து யோசிக்கிறாரு. அதுக்கப்புறமா அவருக்கு வந்து என்ன நினைவு வருது அப்படின்னு சொன்னா, ஓகே ரகு மகாராஜர்கிட்ட கேட்கலாம். ரகு அப்படிங்கிறவர் யாருக்கிட்ட யாருக்குமே இல்லை அப்படின்றதே வந்து சொன்னதே கிடையாது. அதனால நம்ம ரகு கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரகுவோடைய அரண்மனைக்கு வர்றாரு. அந்த நேரத்துல ரகு ரொம்ப சோக, அதாவது பயத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. யாராவது வந்தா நான் என்ன தானம் கொடுக்கறது அப்படின்ற ஒரு மன தயக்கத்துல இருக்கிறாரு. அந்த நேரத்துல எக்ஸாக்டா இந்த கௌஸ்தர் அப்படிங்கிற அந்த ரிஷியும் அங்க வந்துடுறாரு. ஸோ அவருக்கு புரிஞ்சிருச்சு, கண்டிப்பா நம்ம இந்த மாதிரி தானம் கொடுக்குறோங்கிறது தெரிஞ்சுதான் இங்க வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி, இப்ப இவர் ஏதாவது தானம் கேட்டா நம்ம என்ன கொடுக்கறது அப்படின்ற ஒரு பயம் அவருக்குள்ள இருந்தது. அதனால இந்த ரகு மகாராஜர் வந்து அவர்கிட்ட வந்து பேசிட்டே இருக்கிறாரு. அவர் எதுவும் பேச விடாம பேசிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா வரதந்து ரிஷி கிட்ட இருந்து வந்த அந்த கௌஸ்தர் வந்து <clears throat> அவர் அவர் வந்த வேலை வந்து தானம் வாங்குறதுக்கு தானே, அவர் அதுல வந்து ரொம்ப கவனமா இருக்கிறாரு. அவர் வந்து சுத்தி முத்தி பாக்குறாரு, சூழ்நிலையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அரசர் எல்லாத்தையுமே தானம் கொடுத்துட்டாருங்கிறத தெரிஞ்சுட்டு அவர்கிட்ட எதுவுமே சொல்லாம அவர் வந்து அங்கிருந்து கிளம்புறாரு. ஆனா ரகு மகாராஜருக்கு அது வருத்தத்தை கொடுக்குது. என்னுடைய அரண்மனைக்கு வந்தவங்களுக்கு நான் வந்து இந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சதே இல்லையே, இவரை மட்டும் நான் எப்படி அனு அனுப்பிச்சு வைக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரிஷிக்கிட்ட மன்னிப்பு கேட்டு, தயவு செய்து நீங்க வந்து ஒரு நாள் இங்க வந்து நீங்க இருங்க, உங்களுடைய குருவுக்கு கொடுக்க வேண்டிய அந்த தட்சணையை நான் எப்படியாவது கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு அந்த கௌஸ்தர் வந்து சொல்றாரு, இது வந்து ஒரு காசு ரெண்டு காசு இல்லப்பா, பதினாலு கோடி தங்க பொற்காசுகள், அதான் உன்னால எப்படி ஒரு நைட்ல வந்து ரெடி பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. இல்ல, நீங்க தயவு செய்து எனக்காக ஒரு இரவு இந்த அரண்மனையில நீங்க தங்கிங்க, நாளைக்கு உங்களுக்கு நான் வந்து பொற்காசுகள் கண்டிப்பா நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறமா இவர் ஓய்வு எடுக்க போயிடுறாரு அந்த ரிஷி. அரசருக்கு வந்து அவரும் அவருடைய பெட்ரூம்ல வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்கிறாரு, எப்படி வந்து நான் இந்த பதினான்கு கோடி பொற்காசுகளை கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி ரொம்ப தீவிரமா ஆலோசனை பண்றாரு. அப்பதான் அவர் நினைக்கிறாரு, சரி ஆஹ் குபேரன் கிட்ட நம்ம போய் கேட்கலாம். உம் ஏன்னா முன்னாடி எல்லாம் வந்து தேவர்கள் என்ன பண்ணுவாங்க, தேவர்களுக்காக இந்த இக்ஷவாகு குலத்துல இருந்து யாராவது போய் அந்த அசுரர்களோட யுத்தத்துல வந்து இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால ரகு வந்து பண்றது உண்டு. அப்ப அந்த ஒரு பழக்கம் இருக்கிறதுனால மேபி குபேரன் கிட்ட போய் நம்ம வந்து கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு எண்ணம். ஒருவேளை குபேரன் கொடுக்காட்டினா கூட நம்ம அவர்கிட்ட இருந்து யுத்தம் பண்ணியாவது என்ன பண்ணலாம், அவர்கிட்ட இருந்து செல்வத்தை எடுத்துட்டு வந்து நம்ம இவருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து நினைக்கிறார். ஸோ தன்கிட்ட கொஞ்சம் கூட பணமே இல்லை, செல்வமே இல்லை. அப்படி இருந்தும் கூட ரகு மகாராஜர் வந்து நான் கண்டிப்பா இந்த சாதுவுக்கு நான் வந்து சேவை பண்ணியே ஆகணும்னு சொல்லி உறுதியோட ஒரு உறுதியான ஒரு மனநிலையில இருந்தார். அதுதான் இங்க நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி அவர் வந்து நைட்டெல்லாம் வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதனால் அவருக்கு வந்து தூக்கம் வர மாட்டேங்குது. நைட்டு ஃபுல்லாக வந்து தூங்காம என்ன நான் பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாரு. ஒருவேளை குபேரன் கொடுக்கலன்னா யுத்தம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த யுத்தத்துக்கு தேவையான ஆயுதங்கள்லாம் வந்து முன்னாடியே எடுத்து ரெடியா வச்சுக்கிறாரு. இப்படிலாம் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. நைட்டு ரொம்ப லேட்டா ஒரு டயர்ட்ல வந்து என்ன ஆயிடுறாரு, அப்படியே லைட்டா வந்து கண் முழி தூங்கிடுறாரு. சடனா வந்து எந்திரிச்சு பார்க்குறாரு, விடிஞ்சிருச்சு, ஐயோ விடிஞ்சிருச்சே, நான் இப்போ என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பயத்துல வந்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறாரு. சரி, அட்லீஸ்ட் நம்மளுடைய கஜானால ஏதாவது வந்து மிச்ச மீதி இருக்கான்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, அவர் ஒரு தயக்கத்தோடயே வந்து ஒரு குருட்டு நம்பிக்கையில போறாரு. எல்லாத்தையுமே தான் கொடுத்தாச்சே, கொடுத்ததுக்கு அப்புறமா வந்து எங்க என்ன இருக்கும், ஆனாலும் வந்து ஒரு குருட்டு நம்பிக்கையில போறாரு. அவர் உள்ள போய் வந்து கதவை திறந்து பார்த்தா அந்த கஜானா ஃபுல்லா வந்து பொற்காசுகள் வந்து கொட்டி கிடக்கு. ஸோ அவரு அது உள்ளுக்குள்ள வந்து பாக்குறாரு, யாரு இங்க வந்து இந்த பொற்காசுகள் எல்லாம் வந்து போட்டது என்ன ஏதுன்னு ஒரு தெரியாம ஒரு சர்ப்ரைஸ்ல அவர் வந்து சுத்தி முத்தி பாக்குறாரு, யார் இருக்கிறா யார் இருக்கிறான்னு. அப்புறமா கொஞ்சம் தூரம் தள்ளி பார்த்தா அங்க குபேரன் சிரிச்சுக்கிட்டே வந்து அவர் அங்க உட்கார்ந்து இருக்கிறார். அதை பார்த்து ரகு மகாராஜருக்கு பயங்கரமான ஒரு சர்ப்ரைஸ். நான் நைட்டு வந்து உங்க கூட உங்ககிட்ட தான் வந்து கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஒருவேளை நீங்க கொடுக்கலன்னா உங்க கூட யுத்தம் கூட பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க எப்படி வந்து என்னுடைய அரண்மனைக்கு வந்தீங்க, எனக்கு இந்த தேவை இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எப்படி நீங்க இந்த பொற்காசுகள் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சர்ப்ரைஸோட அவர் வந்து குபேரன் கிட்ட கேட்கிறாரு. அதுக்கு குபேரன் வந்து சொன்னாரு, உன்கிட்ட ஐஸ்வர்யம் இல்லாட்டினா கூட செல்வம் இல்லாட்டினா கூட நீ அந்த ஒரு சாதுவுக்கு எப்படியாவது நான் வந்து உயிரை கொடுத்து கூட வந்து நான் அவருடைய தேவையை நிறைவேற்றுவேன்னு நீ வந்து நினைச்சே, உன்னுடைய அந்த தர்மத்தையும் அந்த சாது சேவையையும் நான் வந்து பாராட்டி நான் என்ன பண்றேன் என்ன பண்ணேன் நானே வந்து உனக்கு அதை கொடுக்கலான்னு சொல்லி சந்தோஷத்தோட வந்து நானே உனக்கு கொடுத்துருக்குறேன், நீ இந்த பொற்காசை அவர்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லி குபேரன் வந்து சொன்னார். ஸோ அதனால நம்ம மற்றவர்களுக்காக உதவி செய்வதற்கு நம்ம முயற்சி செய்தோம் அப்படின்னு சொன்னா, அதுலயும் குறிப்பா வைஷ்ணவர்களுக்கு நம்ம வந்து நம்ம சேவை செய்யணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுல தேவர்கள் கூட வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் ரகு மகாராஜர் வந்து போய் அந்த கௌஸ்தவர்கிட்ட வந்து தயவுசெய்து நீங்க வாங்க, கஜானால இவ்வளவு பொற்காசுகள் இருக்கு, நீங்க உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அவரும் எனக்கு தேவையானது பதினாலு கோடி பொற்காசுகள் தான், அது மட்டும் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் எடுத்துட்டு அரண்மனைக்கு அவங்க அவருடைய குரு பார்க்கறதுக்கு போயிடுறாரு. ஸோ இந்த ரகு மகாராஜருக்கு தான் அதுக்கு அடுத்து வந்து அஜா அப்படின்ற ஒரு பையன் பிறக்கிறாரு. அந்த அஜாக்கு தான் வந்து தசரதர் வந்து பிறக்கிறாரு. தசரதருக்கு ராமர் பிறக்கிறாரு. ஸோ எப்போ ஒரு பெற்றோர்கள் இந்த மாதிரியான ஒரு தர்ம சிந்தனையோட ஒரு பக்தியோட அவங்க முதல்ல தங்களுடைய மனதை வந்து பக்குவப்படுத்திக்கிறாங்களோ, அவங்க எப்போ வந்து ஒரு நேர்மையா வந்து நடந்துக்கிறாங்களோ, அப்போதான் வந்து அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையும் வந்து என்னாகும், ஒரு நல்ல குழந்தையா வந்து பிறக்கும். ஏன் பகவான் ஏன் வந்து இந்த ரகுகுலத்தை வந்து தேர்ந்தெடுத்தாரு, நான் இந்த குலத்துல வந்து நான் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி? ஏன்னா இந்த குலத்துல பிறந்த எல்லாருமே வந்து அந்த அளவுக்கு வந்து பக்திமான்களாகவும் தர்மவான்களாகவும் இருந்தாங்க. அதனாலதான் பகவான் வந்து என்ன பண்ணாரு, அந்த குலத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறார். ஸோ அதனால ஒரு நல்ல ஜீவாத்மா, ஒரு நல்ல பக்தன் அவன் வந்து இந்த குலத்துல நம்மளுடைய குடும்பத்துல வந்து பிறக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தா அவன் வந்து அதை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை அதை நம்ம வந்து ஏற் ஏற்படுத்தணும். நம்ம மொத அந்த மாதிரியான ஒரு தர்ம சிந்தனையோட இருந்தோம்னா அப்ப அந்த மாதிரியான ஒரு நல்ல ஜீவ ஜீவாத்மாவை நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். நம்மளுடைய கர்ப்பத்துல அவங்க வந்து பிறக்கிறதுக்கு நம்ம வந்து அவங்கள அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு நல்ல ஜீவாத்மா நம்மளுடைய கர்ப்பத்துல பிறக்கணும் பிறக்கணும்னு சொன்னா நம்ம இந்த மாதிரியான ஒரு தர்மத்தோட பக்தியோட நம்ம மொதல் இருந்தோம்னா கண்டிப்பா நமக்கு ஒரு நல்ல சிறப்பான ஒரு குழந்தை பிறக்கும். சிறந்த ஒரு பக்தரே நம்மளுடைய குழந்தையில நமக்கு நம்மளுடைய குழந்தையா பிறப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா.